தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் தங்கால் சுவாமிகள் என்கிற தங்கால் மௌனகுரு சுவாமிகள். இந்த தங்கால் எங்க இருக்கு? விழுப்புரத்துக்கு பக்கத்தில் பொன்னை அப்படின்னு ஒரு ஊர். அங்கிருந்து சித்தூர் செல்லக்கூடிய மார்க்கத்தில் நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தங்கால் கிராமம் அமைந்திருக்கிறது. இந்த தங்கால் ஆசிரமத்தில் குருநாதரான தங்கால் சுவாமிகளுடைய சமாதி காணப்படுகிறது. அவருக்கு சீடராக இருந்து இந்த ஆசிரமத்தை பலருக்கும் கொண்டு சேர்த்த, பலருக்கும் தெரியப்படுத்திய மயிலை சுந்தரராம குருஜியோட சமாதியும் இருக்கு. இந்த தங்கால் சுவாமிகளை தான் நம்ம பார்க்கிறோம். இவர் பல இடங்கள்ல இருந்தார்னு பார்த்தோம். வருகின்றவர்களுக்கு விபூதி இட்டு விடுவார்னு பார்த்தோம். இவர் ஒரு பக்தருக்கு விபூதி இட்டு விட்டார் அப்படின்னா அவர் என்ன பிரச்சனைக்காக சுவாமிகளிடம் வந்தாரோ அந்த பிரச்சனை அடுத்த வினாடி அகன்றுவிடும். ஒரு தேர்வு காலத்துல பசங்க இவரை தரிசனம் பண்ண வருவாங்க. இவர் விபூதி இட்டு விட்டார்னா அந்த பையன் என்ன மார்க் எழுதுவான், நல்லா மார்க் வாங்குவான், நல்லா பரீட்சை எழுதுவான். இந்த பையனுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த விபூதிக்கு அத்தனை மகத்துவம் உண்டு. அதே போல சுவாமிகள் வந்து ஒரு சின்ன வேல் வச்சிருப்பாராம். ஒரு வேல் வச்சிருப்பார். அந்த வேலை கொண்டு சில நேரத்தில் வருகின்ற பக்தர்களது நாவுல ஏதோ எழுதுவாராம். அப்படி எழுதுனா அவர்கள் என்ன பிரச்சனையோடு வந்தார்களோ அந்த பிரச்சனைகள் அவர்களிடம் இருந்து அகன்றுவிடும். இந்த வேலூர் பக்கத்துல மகாதேவ மலை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. ரொம்ப அற்புதமான மலை, ஒரு புனிதமான மலை. அந்த மகாதேவ மலையில அரிய மூலிகைகள் உண்டு. அந்த மலையில பல காலம் சுவாமிகள் தவம் இருந்திருக்கார். மகாதேவ மலையில தவம் இருந்த பிறகு பல இடங்களுக்கும் பயணித்து அதன் பிறகுதான் கடைசி காலத்துல தங்காலுக்கு வந்தார். தங்காலில் இருக்கக்கூடிய அந்த பக்தர்களோட அன்பினால இந்த இடத்துக்குள்ள கட்டுண்டு கிடந்தார். இவர் வந்து பல இடங்கள்ல இருந்தார்னு பார்த்தோம். பல இடங்கள்ல ஆசிரமம், பல இடங்கள்ல இவருக்கு பக்தர்கள் எல்லாமே உண்டு. சுவாமிகளுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா நிஷ்டை. நிஷ்டைன்னா தியானம். தியானம் அப்படின்னா நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு துறவியை பார்க்குறோம், ஒரு படத்துல பார்க்குறோம், இப்படி உட்காந்துட்டு சம்மணமிட்டு உட்காந்துட்டு ஒரு யோக நிலையில கைகளை வச்சுட்டு கண்ணை மூடிட்டு காட்சி தருவார். அதை நிஷ்டைன்னு சொல்லுவோம், தியான நிலைன்னு சொல்லலாம். அந்த தியான நிலைக்குள்ள போயாச்சு அப்படின்னா சுவாமிகள் தன்னை மறந்து விடுவார். நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்மெல்லாம் சும்மா காலையில வீட்டில் உட்காரோம், நான் கொஞ்சம் தியானம் பண்றேன் அப்படின்னு நம்ம வீட்டில் உட்கார்றோம். தியானம் அப்படின்னா நிஷ்டை அப்படின்னா நம்ம உட்கார்ந்தோம் அப்படின்னா நம்மளை மறந்துடணும்.
வெளியில ஒரு வண்டி போகும், ஹாரன் அடிப்பான், சத்தம் கேட்கக்கூடாது. நம்மளோட ஃபோன் அடிக்கும், மொபைல் ஃபோன் அடிக்கும், அந்த சத்தம் காதில் விழக்கூடாது. வீட்டில் சமையலுக்கு வச்சிருக்கிற அந்த குக்கர்லேருந்து ஒரு விசில் சத்தம் வரும், அந்த சத்தம் நமது காதுகளுக்கு கேட்கக்கூடாது. அதுதான் நிஷ்டை, தவம்னு சொல்லக்கூடியது. நான் தப்பா சொல்லலை. அதாவது நாம இன்னும் நிறைய பயிற்சிகள் எடுத்துக்கணும். இப்போ நம்ம தியானம் இருக்கோம், இதெல்லாம் எதன் அடிப்படை அப்படின்னா ஒரு அத்தகைய ஒரு நிலைக்கு போகணுங்கிறதுக்காக ஒரு ஆரம்ப படிகள் அப்படிதான் நம்ம நினைச்சுக்கணும். இந்த சுவாமிகள் நிலை அப்படின்னா ஃபுல்லாக மறந்துடுவார், கட்ட மாதிரி இருக்கும் உடம்பு. அவர் என்ன பண்ணாலும் தெரியாது. அவரை ஒருத்தன் பிடிச்சி உலுக்கினான்னா கூட அவருக்கு தெரியாதான். இந்த உடம்பு மட்டும் ஆடும், அவர் கண்ணு திறக்க மாட்டார். என்னடா அது, யார் நீ, என்னை பிடிச்சி தள்ளிட்டு இருக்க, கேட்க மாட்டாராம். அப்படிப்பட்ட நிலையம் இது. சுவாமிகளுக்கே ஒரு முறை ஆபத்தா போயிடுச்சு. ஒரு முறை ஆபத்தா முடிஞ்சது. ஆசிரமத்துல சுவாமிகள் இருக்கார். அப்படி இருக்கிற போது அந்த இடம் பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப நாள், ரொம்ப வருஷம் முன்னாடி, சுவாமிகளுடைய ஆரம்ப காலத்துல ஆரம்ப காலத்துல அந்த ஆசிரமத்துலேருந்து கொஞ்சம் வெளியே போய் ஒரு பாதாள குகை அப்படின்னு ஒரு குகை உண்டு. பாதாள குகை. அந்த குகையில போய் சுவாமிகள் தவம் இருக்கார். ஒரு காடு அப்படின்னா ஆடு மாடு மேய்க்கக்கூடியவர்கள் அந்த இடத்துல அதிகம் நடமாட்டம் காணப்படும். ஏன்னா இந்த ஆடு மாடுக்கெல்லாம் தீனி பார்த்தீங்கன்னா அந்த அது போன்ற இடத்துல நிறைய கிடைக்கும், தீனி கிடைக்கும். ஒரு சத்தான ஆகாரத்தை சாப்பிடுகிற ஆடோ மாடோ சத்தான பாலை கொடுக்கும். இன்னைக்கு நம்மெல்லாம் பசும்பால்னு சொல்லி குடிக்கிறோம். அது உண்மையான பசும்பாலை யாருக்குமே தெரியாது. அந்த பசும்பால் தருகிற அந்த பசுமாடு சத்தான ஆகாரங்களை சாப்பிடுகிறதா யாருக்கும் தெரியாது. சிட்டியில் இருக்கிற மாடு மாடு வெக்கையில திங்குதா, புல்ல திங்குதா? பெரும்பாலான மாடுகள் சாலைகளில் தெரிந்து போஸ்டர்களையும் அங்க இருக்கிற சில கழிவுகளையும் சாப்பிடுறது. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இந்த பசுக்களுக்கும் ஆடுகளுக்கும் மேய்ச்சலுக்காக இது போன்ற வனத்துல ரொம்ப ஜாக்கிரதையா ஓட்டிட்டு போவாங்க. காட்டுல எல்லா துஷ்ட மிருகங்களும் உண்டு, எல்லா துஷ்ட விலங்குகளும் உண்டு. அந்த காட்டுல இருக்கிற சில மூலிகைகள் உயிருக்கே ஆபத்தானவை. சில மூலிகைகளை தப்பித்தவறி நம்ம போய் ஒரு செடியை தொட்டுட்டோம் அப்படின்னா அதனுடைய பின் விளைவுகள் ரொம்ப பயங்கரமா இருக்கும். அதெல்லாம் நிறைய உண்டு. அதெல்லாம் இப்ப இந்த சுவாமிகள் பாதாள குகையில தவம் இருக்கார். அப்ப அந்த வழியா ஒரு நாளைக்கு இந்த ஆடு மாடு மேய்க்கிற பையன் ஒருத்தன் போயிருக்கான், போயிட்டு இருக்கான். ஏன்னா ஆடு மாடுகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இவன் சுவாமிகளை பார்க்கறான். சுவாமிகள் தவம் இருக்கார். என்ன ஒண்ணுன்னா, இந்த பாதாள குகை இருக்கு பார்த்தீங்களா, கொஞ்சம் தள்ளி இருக்கு. இவர் ஆசிரமத்துல கொஞ்சம் தள்ளி இருக்கு. அந்த பாதாள குகை பக்கம் புலிகள் நடமாட்டம் உண்டு.
டைகர்ஸ், புலிகள் நடமாட்டம் உண்டு. இந்த பையன் இவரை பார்த்துட்டு பதறி போறான். யாரு? ஆடு மாடு மேய்க்கிற பையன். என்னடா இது, ஒரு சுவாமிகள் உட்கார்ந்து இங்க தவம் இருக்கார், இந்த பாதாள குகை ரொம்ப மோசமான குகை ஆச்சே, இந்த குகை கிட்ட புலிகள் அதிகம் வருமாயிற்று, இந்த புலிகள் வரக்கூடிய இடத்துல இவர் தவம் இருந்தா இவருக்கு ஏதான ஒரு ஆபத்து ஏற்பட்டு விடுமே அப்படின்னு அந்த சிறுவன் யோசிக்கிறான். இப்ப எத்தனை நல்ல மனசு பாருங்க அந்த பையனுக்கு. சரி, நமக்கு என்ன, அவர் புலி அவர் அடிச்சா அடிச்சுட்டு போகுது அப்படின்னு அவன் போயிடலாம். அவன் போகலை, அவன் நிற்கிறான். இவர் எப்படியான இந்த இடத்துல இருந்து கிளப்பணும்னு பார்க்கறான். ஒரு சாதாரண மனுஷனை எழுப்பிட முடியும், நிஷ்டையில் இருக்கார், எழுப்ப முடியுமா? இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.